வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை, ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. ஜூன் 1ஆம் தேதி உருவாகப் போகும் புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, நாடு முழுவதும் கனமழை. 24 மணித்தியாலங்களுக்குள் ஆபத்து, வெள்ள அபாய எச்சரிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. உயர்ந்தது இலங்கை ரூபாவின் மதிப்பு, பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவும் குறையும், அமைச்சர் ஷஹான். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் தினம், கல்வி அமைச்சர் சுசில் அறிவிப்பு. சுகாதார அமைச்சராக எதிர்க்கட்சி எம்பி நியமனம், அமைச்சரவையில் அதிரடி மாற்றம். 500 ரூபா பணத்திற்காக இலங்கையில் நடந்த கொடூரம், அண்ணனை கொலை செய்த தம்பி.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் பிற்போடுவதற்கான யோசனை ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பது குறித்து கருத்து தெரிவித்ததைத் தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களில் நேற்று பெரும் குழப்ப நிலை காணப்பட்டது. நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரின் அறிவிப்பை முற்றாக நிராகரித்ததுடன் ஜனாதிபதி உடனடியாக பதிலளிக்க வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தனர். நேற்று மாலைக்குள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பலர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டனர். இவர்களில் பலர் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியை தொடர்பு கொண்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரின் அறிக்கை குறித்து மேலும் விளக்கங்களையும் தெளிவுபடுத்தல்களையும் கோரியுள்ளதாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களை தனது சார்பில் கருத்துக்களை வெளியிடுமாறு ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஏன் அவ்வாறான அறிக்கையை வெளியிட்டார் என்பது தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதிக்கு நெருக்கமான ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் அந்த அறிக்கையை நிராகரித்துள்ளதுடன் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தும் திட்டம் எதுவும் ஜனாதிபதியிடம் இல்லை என குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி ஜனநாயக விழுமியங்களை பின்பற்றுவார் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இது பாலித ரங்கே பண்டாரவின் தனிப்பட்ட அறிக்கை என ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இதன் காரணமாக எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமான முதல் கனமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாண்டுக்கான தென்மேற்கு பருவக்காற்று இன்று இலங்கையின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளுக்கு வீசத் தொடங்கியுள்ளது. அதனால் இலங்கையின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் உயர்வாக இருக்கும். அத்தோடு கடற்பகுதிகளில் அலைகளின் உயரம் உயர்வாக காணப்படும். கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் இலங்கையின் அனைத்து பகுதி மீனவர்களும் எதிர்வரும் மே மாதம் 31ஆம் திகதி வரை கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. அதேவேளை தென்மேற்கு பருவத்தின் தொடக்க நிலைமை காரணமாக அதிகளவான ஈரப்பதம் நிறைந்த காற்றினால் இரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் இப்பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்களுக்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே மேற்கூறிய மாவட்டங்களின் மக்கள் கனமழை தொடர்பாகவும் வெள்ள அனர்த்தங்கள் தொடர்பாகவும் அவதானமாக இருப்பது அவசியம் என தெரிவித்துள்ளார்.
அத்தனகலு ஓயாவிற்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்படும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் தாழ்நிலங்களில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த பகுதிகளில் உள்ள வீதிகள் மற்றும் கிளை வீதிகளில் பயணிக்கும் போது பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளையில் களுகங்கையில் குடாகங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 24 மணித்தியாலத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்த அரசாங்கம் தீர்மானித்தால் வெளிநாட்டு கையிருப்பை நிர்வகிக்கும் திறன் மத்திய வங்கிக்கு உண்டு என மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
குறித்த தகவலை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மத்திய வங்கி தனது கொள்கை வட்டி வீதத்தை மாற்றியமைக்கவில்லை. ஏற்கனவே சில வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதியை படிப்படியாக எளிதாக்குவது முக்கியமான முடிவு. இதன் மூலம் அந்நிய செலாவணியை எங்களால் நிர்வகிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். சந்தை வட்டி விகிதங்களை குறைப்பதற்கு மேலும் வாய்ப்புகள் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சந்தை வாடிக்கையாளர்களுக்கு நிதி நிறுவனங்கள் வெகு விரைவில் குறைப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை மத்திய வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அபாயகரமான மரங்கள் அமைந்துள்ள தனியார் மற்றும் அரச காணிகளின் உரிமையாளர்களுக்கு இன்று முதல் சட்ட அறிவித்தல் வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கொழும்பு மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
தனியார் காணிகள் மற்றும் அரச நிறுவன காணிகளில் மரங்கள் விழுவதாக தொடர்ந்து முறைப்பாடுகள் வரும் நிலையில் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளர்கள் பொது நிறுவனம், தனியார் நிறுவனம் அல்லது குடியிருப்பாளர்கள் இருந்தால் அவர்களின் நிலத்தில் உள்ள அனைத்து சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு மற்றும் பொறுப்பு கூறும் உரிமை அவர்களுக்கு உள்ளது. அதன்படி தங்களது காணிகளில் உள்ள மரங்கள் பாதுகாப்பற்றதாக இருந்தால் அதை தவிர்க்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க இந்த சட்டப்பூர்வ அறிவிப்பினை வெளியிடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஏப்ரல் மாத இறுதிக்குள் இலங்கையின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு 5.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சமசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சுமார் 8 வீதத்தினால் வலுவடைந்துள்ளதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ரூபாய் மதிப்பு உயர்வால் பணவீக்கம் குறையும், ஒட்டுமொத்த வாழ்க்கை செலவும் குறையும், வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்துவது எளிதாகும் என்றார். இது உலகளவில் நாட்டின் நிதி பலத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
2023ஆம் ஆண்டிற்கான காபோத உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த மாதம் 31ஆம் தேதி வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
காப்போத்த உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியுள்ளனர். இதில் 2,81,445 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,531 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குவர். இந்த நிலையில் மே 31 முதல் மாணவர்கள் தங்கள் முடிவுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஊடாக பார்வையிடலாம் என சுசில் பிரேமஜயந்த குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் சில வாரங்களில் சுகாதார அமைச்சின் பல உயர் பதவிகளில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்று ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இதன்படி மருந்து விநியோக பிரிவு, மருந்து ஒழுங்குமுறை ஆணையம், அரச மருந்து கூட்டுத்தாபனம், மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம், அரச மருந்து சட்டமூல கூட்டுத்தாபனம் ஆகிய பல உயர் பதவிகள் மாற்றப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் சுகாதார அமைச்சின் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் இடம்பெற்ற மோசடிகள், ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள், தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்தமை உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் காரணமாக உரிய பதவிகளை மாற்றுமாறு பல தரப்பினரும் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதேவேளை இந்த பதவிகளுக்கு மேலதிகமாக சுகாதார அமைச்சர் பதவியிலும் மாற்றம் ஏற்படலாம் எனவும், அவ்வாறு மாற்றம் ஏற்பட்டால் கடந்த காலங்களில் பெரிதும் பேசப்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் அமைச்சர் பதவியை பெற்றுக்கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
பலதரப்பட்ட தொழில்துறைகளில் பணியாற்றும் 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மக்களுக்கு பண்டிகைகளை கொண்டாட மன நிம்மதி இல்லை என சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் வெசாக் பொசன் பண்டிகைகளை மாத்திரமன்றி நத்தார் பண்டிகையையும் கொண்டாடுவதற்கு தேவையான சூழலை உருவாக்கியுள்ளது. அதனால் குற்றச்சாட்டுகளை முன்வைப்போர் கடந்த வருடத்துடன் தற்போதைய நிலையை ஒப்பிட்டு பாருங்கள் என்றே சொல்வேன். மக்கள் இழந்திருந்த மன நிம்மதி மீட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை சாடும் எவரிடத்திலும் சரியான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லை. அஸ்வெசும, உரிமைய உள்ளிட்ட திட்டங்களூடாக மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. 25% காணப்பட்ட வங்கி வட்டி இன்று 12% தொடக்கம் 8% குறைந்துள்ளது என அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. அரசாங்கம் அறிவிக்கும் சம்பளத்தை வழங்க முடியாதென கூறுவோரின் காணிகள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படும். பின்னர் அந்த தோட்டங்கள் நீண்ட கால குத்தகை அடிப்படையில் அவற்றை முறையாக நிர்வகிக்கக்கூடிய தரப்பினருக்கு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்தில் புதிதாக நியமிக்கவுள்ள ஆசிரியர் நியமன சர்ச்சை தொடர்பாக கிழக்கு ஆளுநரை இம்ரான் எம்பி சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் நேற்றைய தினம் வழங்கப்படவிருந்த பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் தொடர்பாக ஆசிரியர் நேர்முக பரீட்சைக்கு தோற்றிய பல விண்ணப்பதாரர்கள் இம்ரான் எம்பியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இவ்விடயம் தொடர்பாக நேற்றைய தினம் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானை இம்ரான் எம்பி ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து ஆசிரியர் நியமனத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினார். இதன் பொழுது ஆளுநரினால் எந்த ஒரு விண்ணப்பதாரிகளுக்கும் பாதிப்பு இல்லாதவாறு ஆசிரியர் நியமனம் சில நாட்கள் தாமதமாகினாலும் விரைவில் நியமனம் வழங்க நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளதாக ஆளுநர் தெரிவித்ததாக இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
நாட்டில் நடத்தப்படவுள்ள தேர்தல்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவேற்றியுள்ளார். அத்துடன் தேர்தலை நடத்துவது தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் அமெரிக்க தூதுவர் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் அரசியல் அமைப்பினூடாக தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு அமைய எதிர்வரும் தேர்தல்கள் நடத்தப்படும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் சிலர் நாட்டில் அராஜகத்தை ஏற்படுத்த விரும்புவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குற்றம் சாட்டியுள்ளார்.
அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வது எவ்வளவாச்சும் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் எனவும் அவர் வலியுறுத்தினார். நாட்டை சீரழிக்கும் சட்டங்களை தோற்கடிப்போம் என்ற தொனிப்பொருளில் மொட்டு கட்சி அலுவலகத்திற்கு முன்பாக சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் சிலர் ஏற்பாடு செய்திருந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டை சீரழிக்கும் சட்டமூலத்திற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்து நேற்று காலை ஆர்ப்பாட்டம் செய்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் தமது மகனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு தாக்கியதாக கூறப்படும் தாயொருவரை ஏறாவூர் போலீசார் கைது செய்துள்ளனர்.
7 வயதுடைய தனது மகன் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திய குறித்த தாய் காணொலியொன்றையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து 35 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரை ஏறாவூர் நீதிமதான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த காணொலியில் மற்றும் ஒரு பெண் 2.5 வயது சிறுவன் ஒருவரை சித்திரவதைக்கு உள்ளாக்கும் காட்சியும் பதிவாகியுள்ளது. அது தொடர்பிலும் ஏறாவூர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாணந்துறை பின்வத்த பகுதியில் 500 ரூபாய் பணத்தை திருடி தனது மூத்த சகோதரனை எட்டி உதைத்து கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பின்வத்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பின்வத்து உபோசதாராம வீதியில் வசிக்கும் 48 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உபோசதாராம வீதியைச் சேர்ந்த ஜெயந்த சில்வா என்ற 52 வயதுடைய நபரை பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்த தனது மூத்த சகோதரர் மற்றும் தாயாருடன் வீட்டில் வசித்து வருவதுடன் 500 ரூபாய் திருடப்பட்டமை தொடர்பில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் முற்றியதை அடுத்து கடந்த 13ஆம் தேதி அவர் தனது மூத்த சகோதரனை தாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த நபர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் கடந்த 21ஆம் தேதி உயிரிழந்துள்ளதுடன் பிரேத பரிசோதனையின் போது தெரியவந்த உண்மைகளின் அடிப்படையில் பிரதான போலீஸ் பரிசோதகர் பத்மா நந்தன தலைமையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜால பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கி ஒன்றை உடைத்து 3 நாட்கள் அங்கு ரகசியமாக தங்கியிருந்து பணம் மற்றும் தங்கத்தை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு வங்கி விடுமுறையின் போது சந்தேக நபர் சுவரை உடைத்து வங்கிக்குள் பிரவேசித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அங்கு சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2 கிலோ தங்கம் மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் திருடப்பட்டதுடன் வங்கியின் CCTV camera அமைப்பும் முற்றிலுமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விண்ணப்ப பகுதியில் அமைந்துள்ள கிராமிய வங்கி ஒன்றினுள் புகுந்து 6 கோடி பெறுமதியான தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடிச் சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் வங்கியில் திருடப்பட்டு சுமார் 500 வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், சுத்திகள், அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்ளிட்ட பல பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.